Bhaskar is always on right track. That is why Fastrack taxi ஆப்பை உடனே டவுன்லோட் பண்ணுங்க.
புனித ஹஜ் யாத்திரையில் தனியார் பயண ஏற்பாட்டாளர்கள் வாயிலாக செல்லும் பத்தாயிரம் இந்திய யாத்ரீகர்களுக்கு முன்பதிவு இணையதளத்தை மீண்டும் திறக்க சவுதி அரசு ஒப்புக்கொண்டுள்ளதாக மத்திய அரசு அறிவித்துள்ளது. வக்ஃபு திருத்த சட்டம் பற்றி பாகிஸ்தான் அரசு தெரிவித்த கருத்துக்கு இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம் கண்டனம் தெரிவித்துள்ளது. இதுகுறித்து பேசியுள்ள இந்திய வெளியுறவுத்துறை அமைச்சகம், நாட்டில் அமல்படுத்தப்பட்டுள்ள வக்ஃபு திருத்த சட்டம் பற்றி பாகிஸ்தான் தெரிவித்த உள்நோக்கம் கொண்ட மற்றும் ஆதாரமற்ற பேச்சுக்களை இந்தியா முற்றிலும் நிராகரிக்கிறோம். இது இந்தியாவின் உள் விவகாரம் என்று தெரிவித்துள்ளது. நேஷனல் ஹெரால்டு வழக்கில் காங்கிரஸ் முன்னாள் தலைவர்களான சோனியா மற்றும் அவரது மகன் ராகுல் மீது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. வக்ஃபு வாரிய திருத்த சட்டத்திற்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட எழுபத்தி மூன்று மனுக்களை ஏப்ரல் பதினாறாம் தேதி விசாரணைக்கு உச்சநீதிமன்றம் எடுத்துக்கொள்கிறது. தலைமை நீதிபதி சஞ்சீவ் கண்ணா, நீதிபதி சஞ்சய்குமார் அடங்கிய இரண்டு நீதிபதிகள் அமர்வு வழக்குகளை விசாரிக்கிறது. பண மோசடி வழக்கில் சகாரா குழுமத்திற்கு சொந்தமான ஆயிரத்தி நானூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான நிலத்தை அமலாக்கத்துறை பறிமுதல் செய்துள்ளது. இதுகுறித்து அமலாக்கத்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், சகாரா குழுமத்திற்கு எதிரான பண மோசடி வழக்கு விசாரணையின் ஒரு பகுதியாக மகாராஷ்டிராவின் பூனே மாவட்டம் லோனாவாலாவில் உள்ள ஆயிரத்தி நானூற்றி அறுபது கோடி ரூபாய் மதிப்பிலான எழுநூற்றி ஏழு ஏக்கர் ஆம்பிவேலி நகரம் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளது என்று தெரிவித்துள்ளது. காவல்துறையில் பாலின பாகுபாட்டை சுட்டிக்காட்டிய இந்திய நீதி அறிக்கையில் இரண்டு புள்ளி நான்கு லட்சம் பெண் காவலர்களில் தொண்ணூறு சதவீதம் பேர் கான்ஸ்டபிள்களாக பணியாற்றுவதாக கூறப்பட்டுள்ளது. தொள்ளாயிரத்தி அறுபது பேர் மட்டுமே ஐ பி எஸ் அதிகாரிகளாக உள்ளனர் என்று இந்தியா ஜஸ்டிஸ் ரிப்போர்ட் என்ற அந்த அறிக்கை தெரிவித்துள்ளது. ஐஐடிக்கள், என்ஐடிக்கள் மற்றும் ட்ரிபிள் ஐடிக்கள் உட்பட இந்தியாவின் பல உயர்கல்வி நிறுவனங்களில் வேலை வாய்ப்புகளில் சரிவு ஏற்பட்டுள்ளதாக நிலைக்குழு அறிக்கை கூறுகிறது. ஐஐடியில் படித்தவர்களுக்கே வேலை கிடைக்காமல் இருந்தால் மற்றவர்களுக்கு எப்படி வேலை கிடைக்கும் என்று காங்கிரஸ் பொதுச் செயலாளர் ஜெயராம் ரமேஷ் கேள்வி எழுப்பியுள்ளார். ராஜஸ்தானில் காங்கிரஸ் பிரமுகர் பிரதாப் சிங் கச்சாரிவாஸ் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் சோதனை நடத்தினார்கள். நாற்பத்தி எட்டாயிரம் கோடி ரூபாய் மதிப்புள்ள பி ஏ சி எல் நிறுவன மோசடி தொடர்பாக ராஜஸ்தானின் காங்கிரஸ் பிரமுகரும் முன்னாள் அமைச்சருமான பிரதாப் சிங் கச்சாரியாவாஸ் வீட்டில் அமலாக்கத்துறை அதிகாரிகள் நேற்று அதிரடியாக சோதனை நடத்தினார்கள். ஆளும் ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாவின் பதிமூன்றாவது மாநாட்டில் கட்சியின் தலைவராக ஹேமந்த் சோரன் தேர்ந்தெடுக்கப்பட்டார். அவரது தந்தை சிபு சோரன் கட்சியின் நிறுவன தலைவராக நியமிக்கப்பட்டுள்ளார். டிஜிட்டல் கைது மோசடியில் ஈடுபடும் கும்பலுக்கு எதிராக ஆபரேஷன் சக்ரா வி என்ற அதிரடி சோதனையை சிபிஐ நடத்தியது. நடத்தப்பட்ட சோதனையில் உத்தரப்பிரதேசத்தின் மொராதாபாத் மற்றும் மும்பையில் தலா இரண்டு பேர் என நான்கு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட குற்றவாளிகள் டிஜிட்டல் கைது செய்ததாக பலரையும் மிரட்டி நாற்பத்தி இரண்டு தவணைகளில் மொத்தம் ஏழு புள்ளி ஆறு ஏழு கோடி ரூபாய் பணத்தை பறித்துள்ளனர்.
சத்தீஸ்கரில் காங்கிரஸ் ஆட்சியின் போது நடந்ததாக எழுந்த மதுபான ஊழல் புகாரில் கடந்த ஆண்டு ஏப்ரல் இருபத்தி ஓராம் தேதி கைதான ஐ ஏ எஸ் அதிகாரி அனில் துதேஜாவுக்கு ஜாமீன் வழங்கி உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. விவசாயிகள் போராட்டத்திற்கு அனுமதி கேட்டு தென்னிந்திய நதிகள் இணைப்பு சங்க தலைவர் ஐயா கண்ணு தரப்பில் உச்சநீதிமன்றத்தில் ஒரு ரிட் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. இந்த மனுவை விசாரித்த உச்சநீதிமன்றம் இந்த விவகாரத்தில் நாங்கள் தலையிட விரும்பவில்லை என்பது மட்டுமல்லாமல் எந்தவித உத்தரவும் பிறப்பிக்க முடியாது, வேண்டுமானால் சம்பந்தப்பட்ட உயர்நீதிமன்றத்தை அணுகி மனுதாரர் நிவாரணம் கேட்கலாம் என கூறி ஐயா கண்ணு மனுவை தள்ளுபடி செய்து உத்தரவிட்டனர். மேற்கு வங்கத்தில் வகுப்புவாத வன்முறை சம்பவங்களில் ஈடுபட்ட இருநூற்றி இருபத்தி ஓரு பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். வக்ஃபு வாரிய சட்ட திருத்த மசோதாவுக்கு எதிராக மேற்கு வங்கத்தின் முர்ஷிதாபாத் மாவட்டம் துலியான், சூடி, ஜங்காப்பூர் மற்றும் ஹம்ஷரக்கஞ்ச் பகுதியில் நடந்த பத்து, பதினொன்று ஆகிய தேதிகளில் நடந்த போராட்டங்களில் பயங்கர வன்முறை வெடித்தது. திருச்சூர் அருகே அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி பகுதியில் காட்டு யானை தாக்கி இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அதிரப்பள்ளி நீர்வீழ்ச்சி அருகே தேன் சேகரிக்க நான்கு பேர் சென்றபோது அவ்வழியாக காட்டு யானைகள் வந்துள்ளன. தப்பித்து ஓட முயன்ற நான்கு பேரில் சதீஷ், அம்பிகா ஆகியோர் காட்டு யானையால் தூக்கி வீசப்பட்டு உயிரிழந்தனர். சேட்டிலைட் அடிப்படையிலான சுங்க கட்டண முறை இரண்டு வாரங்களில் அமலுக்கு வரவுள்ளதால் இனிமேல் சுங்கச்சாவடிகளில் நிற்க தேவையில்லை என்று மத்திய அமைச்சர் நிதின் கட்கரி அறிவித்துள்ளார். குருகிராம் நில வழக்கு தொடர்பாக அமலாக்கத்துறை தனக்கு சம்மன் அனுப்பியது அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கை என ராபர்ட் வாத்ரா தெரிவித்துள்ளார். வக்ஃபு திருத்த சட்டம் அனைத்து மாநிலங்களுக்கும் பொருந்தும் என மத்திய அமைச்சர் அர்ஜுன் ராம் மெக்வால் உறுதியளித்துள்ளார். சொந்த மண்ணிலேயே நாங்கள் அகதிகளாகிவிட்டோம் என்று முர்ஷிதாபாத் வன்முறையால் பாதிக்கப்பட்ட பெண்கள் வேதனையுடன் தெரிவித்துள்ளனர். திருப்பதி தேவஸ்தான கோசாலையில் கடந்த மூன்று மாதங்களில் நூற்றுக்கும் மேற்பட்ட பசுக்கள் இறந்துள்ளதாக கூறிய கருணாகர் ரெட்டி மீது நடவடிக்கை எடுக்க கோரி தேவஸ்தானம் சார்பில் திருப்பதி எஸ்பியிடம் புகார் அளிக்கப்பட்டது. மேற்கு வங்கத்தில் வக்ஃபு திருத்த சட்டத்திற்கு எதிரான போராட்டத்தில் நிகழ்ந்த வன்முறையில் வங்கதேச ஊடுருவல்காரர்களுக்கு தொடர்பு இருப்பது தெரிய வந்துள்ளதை அடுத்து கலவரம் நிகழ்ந்த பகுதிகளில் மத்திய உள்துறை அமைச்சகம் கண்காணிப்பை தீவிரப்படுத்தியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் கூடுதலான பருவமழை பொழிய வாய்ப்புள்ளதாக இந்திய வானிலை ஆய்வு மையம் அறிவித்துள்ளது. அதே நேரத்தில் இந்த பருவம் முழுவதும் ஏல்னினோ பாதிப்பு ஏற்பட வாய்ப்பு இல்லை என்றும் தெரிவித்துள்ளது. வெப்ப அலை மற்றும் வெயில் தாக்க பாதிப்புகளை மாநிலத்தின் பேரிடராக அறிவித்து தெலுங்கானா அரசு உத்தரவிட்டுள்ளது. இந்த புதிய உத்தரவின்படி பாதிக்கப்பட்டவர்களின் குடும்பத்திற்கு நான்கு லட்சம் ரூபாய் நிவாரணமாக வழங்கப்படும் என்று தெரிவித்துள்ளது. மேற்கு வங்கம் பற்றி எரிகிறது, ஆனால் அம்மாநில முதல்வர் மமதா பானர்ஜியோ அமைதியாக இருக்கிறார் என்று முர்ஷிதாபாத் வன்முறையை சுட்டிக்காட்டி உத்தரப்பிரதேச முதல்வர் யோகி ஆதித்யநாத் கடுமையாக விமர்சித்துள்ளார். வரிகளை தவிர்ப்பதற்காக வசதி படைத்த இந்தியர்கள் தங்கள் வருமானத்தை குறைத்து காட்டுவதாக டெல்லி ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ் இயக்குநர் ராம் சிங் வெளியிட்டுள்ள ஆய்வறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நடிகர் சல்மான் கானுக்கு கொலை மிரட்டல் விடுத்ததாக சொல்லப்படும் குஜராத்தைச் சேர்ந்த நபர் மனநிலை சரியில்லாதவர் என வடோதரா மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் ரோஹன் ஆனந்த் தெரிவித்துள்ளார். இந்தியா பாகிஸ்தான் நட்புறவு சீர்குலைவதற்கு மும்பை தாக்குதலே காரணமாக அமைந்தது என்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தெரிவித்தார். நாட்டு மக்களின் நிலத்தை பலவந்தமாகவோ ஒருதலைபட்சமாகவோ எடுத்துக்கொள்ளும் முறை இருக்கக்கூடாது என்பதற்காக கொண்டுவரப்பட்டதே வக்ஃபு திருத்தச் சட்டம். கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் சட்ட கமிஷன் அளித்த பரிந்துரையின்படி பத்து லட்சம் மக்கள் தொகைக்கு ஐம்பது நீதிபதிகள் இருக்க வேண்டும். ஆனால் இப்போது பதினைந்து நீதிபதிகள் மட்டுமே உள்ளனர் என இந்திய நீதித்துறை அறிக்கை தெரிவித்துள்ளது. தன்னிச்சையாக கல்வி கட்டணத்தை உயர்த்திய தனியார் பள்ளியிடம் விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பப்பட்டுள்ளது என டெல்லி முதல்வர் ரேகா குப்தா தெரிவித்துள்ளார். டெல்லி சர்வதேச விமான நிலையத்தில் பராமரிப்பு பணிகளுக்காக டி டூ எனப்படும் இரண்டாவது முனையம் மூடப்பட்டதால் டி ஒன் எனப்படும் முதலாவது முனையத்தில் இருந்தே விமானங்கள் இயக்கப்படுகின்றன. மருத்துவமனையிலிருந்து குழந்தை கடத்தப்பட்டால் அந்த மருத்துவமனையின் லைசன்ஸை சஸ்பெண்ட் செய்ய வேண்டும் என உச்சநீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. டீசல் விலை உயர்வு, சுங்கச்சாவடி கட்டண அதிகரிப்பு மற்றும் அடிப்படை கூலி விலை உள்ளிட்ட பல்வேறு பிரச்சனைகளை முன்வைத்து கர்நாடகாவில் லாரி ஸ்ட்ரைக் நடைபெறுகிறது. சுமார் ஆறு லட்சம் லாரிகள் ஓடாததால் மாநிலம் முழுவதும் பல்வேறு அத்தியாவசிய பொருட்களின் விலை அதிகரிக்க வாய்ப்புள்ளது. திருப்பதி ஏழுமலையான் கோவில் மீது ட்ரோனை பறக்கவிட்ட ராஜஸ்தானைச் சேர்ந்த அன்ஷுமோன் தரேஜா யூடியூபரை பிடித்து போலீசார் விசாரணை நடத்தி வருகின்றனர். திருப்பதியில் ட்ரோன் பறக்கவிடுவது குற்றம் என்ற நிலையில் அவரை பிடித்த விஜிலன்ஸ் படையினர் போலீசில் ஒப்படைத்தனர். முஸ்லிம்கள் மீது காங்கிரஸ் கட்சிக்கு உண்மையிலேயே அக்கறை இருந்தால் தேர்தலில் அந்த சமுதாயத்தைச் சேர்ந்தவர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்க வேண்டும் என்று பிரதமர் மோடி தெரிவித்துள்ளார். நீதித்துறையும் நாடாளுமன்றமும் பரஸ்பரம் மதிப்பளிக்க வேண்டும். ஒருவேளை நீதித்துறையில் அரசு தலையிட்டால் என்னவாகும் என்று கிரண் ரிஜிஜு கேள்வி எழுப்பியுள்ளார். இரு தரப்புக்கான அதிகாரங்கள் தெளிவாக வரையறுக்கப்பட்டிருக்கிறது என்று மத்திய சட்ட அமைச்சர் கிரண் ரிஜிஜு தெரிவித்துள்ளார். சத்தீஸ்கரின் பஸ்தாரில் பாதுகாப்பு படையினர் மற்றும் நக்சல்களுக்கு இடையே நடந்த துப்பாக்கிச் சண்டையில் இரண்டு உயர்மட்ட நக்சல் தளபதிகள் சுட்டுக் கொல்லப்பட்டனர். கோடை வெயில் தாக்கத்தால் இரவிலும் நீர் சத்து குறைய வாய்ப்புள்ளது. எனவே குழந்தைகளுக்கு அடிக்கடி தண்ணீர் கொடுக்க வேண்டும் என பொது சுகாதாரத்துறை அறிவுறுத்தியுள்ளது. டாஸ்மாக் முறைகேடு தொடர்பாக முதல் தகவல் அறிக்கையின் விவரங்களை தாக்கல் செய்ய வேண்டும் என அமலாக்கத்துறைக்கு சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. பெண் போலீஸ் உள்நோக்கத்துடன் பாலியல் புகார் அளித்தது தெரிய வந்ததால் I P S அதிகாரி மகேஷ்குமார் மீதான சஸ்பெண்ட் உத்தரவு ரத்து செய்யப்பட்டுள்ளது. முஸ்லிம் மற்றும் ஏழைகளின் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் வக்ஃபு திருத்த சட்டத்தை வரவேற்கிறோம் என தமிழ் மாநில முஸ்லிம் லீக் நிறுவன தலைவர் ஷேக் தாவூத் தெரிவித்தார். வீண் விளம்பரங்களுக்கு மக்கள் வரிப்பணத்தை செலவு செய்து நாடகம் ஆடுவதை நிறுத்திவிட்டு சீர்குலைந்து கிடக்கும் மாநில நிர்வாகத்தில் முதல்வர் ஸ்டாலின் கவனம் செலுத்த வேண்டும் என தமிழக பாஜக முன்னாள் தலைவர் அண்ணாமலை தெரிவித்துள்ளார்.
கன்னியாகுமரி கடல் நடுவில் அமைந்துள்ள விவேகானந்தர் பாறை திருவள்ளுவர் சிலையை இணைக்கும் கண்ணாடி பாலத்தில் பராமரிப்பு பணிகள் காரணமாக வரும் ஏப்ரல் பத்தொன்பதாம் தேதி வரை சுற்றுலா பயணியர் செல்ல தடை விதிக்கப்பட்டுள்ளது. நெல்லையப்பர் கோவிலுக்கு சொந்தமான நிலத்தை பாதுகாக்க தாக்கல் செய்யப்பட்ட வழக்கில் தமிழக அரசுக்கு நோட்டீஸ் அனுப்ப உயர்நீதிமன்றம் மதுரை கிளை உத்தரவு. எம்எல்ஏ தொகுதி மேம்பாட்டு நிதியில் மாற்றுத்திறனாளிகளுக்கு ஸ்கூட்டர் வழங்க அனுமதி அளிப்பது குறித்து தமிழக அரசு பரிசீலித்து வருகிறது என சமூக நலத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் தெரிவித்தார். ரேஷன் கடைகளில் அரிசி, பருப்பு, பாமாயில், கோதுமை, சர்க்கரை போன்றவற்றை ஒரே நேரத்தில் வழங்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது என உணவுத்துறை அமைச்சர் சக்கரபாணி தெரிவித்துள்ளார். அமைச்சர் பொன்முடி பகிரங்கமாக மன்னிப்பு கேட்கும் வரை விஸ்வ ஹிந்து பரிஷத் போராட்டம் தொடரும் என மாநில பொதுச் செயலாளர் பால மணிமாறன் தெரிவித்தார்.